அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆவணி மாதத்தோட அமாவாசை. மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசை. மகாலயபட்சம் ஆரம்பிப்பதற்கு முன்பு வரக்கூடிய ஒரு அமாவாசை இந்த ஆவணி அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கென்று தனித்தனி சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஆவணி அமாவாசைக்கு மற்றொரு பெயர் பிகோரி அமாவாசை. இந்த நாள்ல அன்னை துர்க்கையை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் பெண்களுக்கு நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்துல செல்வ செழிப்பு, அமைதி, நிம்மதி, ஆரோக்கியம் இவை அனைத்தும் மேலோங்கும். அமாவாசை தினத்துல என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். மாதத்தில் இரு தினங்கள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி, அந்த தினங்கள்ல நம்முடைய ஆஹ், சொந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு முன்னோருக்கான வழிபாடு, குலதெய்வத்திற்கான வழிபாடு, ஆஹ், தெய்வ தெய்வத்திற்கான வழிபாடுகளை செய்வது அப்படிங்கிறது வழக்கம். ஒருத்தவங்க குலதெய்வத்தோட அருள், அதுக்கப்புறம் முன்னோர்களோட அருள் பெற்றால் மட்டுமே அவர்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்பான நிலைமைக்கு வர முடியும். என்னதான் அவங்க ஜாதகம் நல்லா இருக்குது, அவங்க வந்து வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறாங்க, இருந்தாலும் அவர்களுக்கு முன்னோர் சாபம் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில அவங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த முன்னோர் சாபத்தை நீக்குவதற்காக தான் ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில நம்ம சரியான முறையில திதி தர்ப்பணம் தர முடியாவிட்டாலும் சில எளிய வழிபாடுகளை நாம் செய்வதன் மூலம் அவர்களுடைய கோபத்திலிருந்து நாம் விடுபட முடியும். அவர்களுடைய ஆசி நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த வழிபாடுகள் நம்ம அமாவாசை தினத்துல செஞ்சாலும் முதல் வழிபாடு முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்ம செய்யணும். அதுக்கப்புறம்தான் இறை வழிபாடு, நம்மளுடைய குடும்ப மேன்மைக்காக நாம் செய்யக்கூடிய சில தாந்திரிக வழிபாடுகள் அதெல்லாம். இந்த மாதம் அமாவாசை திதியானது எப்பொழுது தொடங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு இருபத்தொம்போது மணிக்கு முடிகிறது. ஸோ ரஃபா வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு பன்னெண்டு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் பன்னெண்டு மணிக்கு முடியுது. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம அனைத்து விஷயங்களையுமே நம்ம செய்யணும். நம்ம காகத்திற்கு அன்னைக்கு ஒரு பிடி சாப்பாடு, புதுசாக நம்ம சமைச்ச சாப்பாடுல நம்ம சாப்பிட்றதுக்கு முன்பு காகத்திற்கு ஒரு பிடி சாப்பாடு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் நாம் நாம் சொல்லக்கூடிய சில சின்ன சின்ன வழிபாடுகளை நம்ம செய்யலாங்க. ஏற்கனவே நம்ம குப்பைமேனி வேர் வழிபாடு செய்யறதை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடு, கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடு. எண்ணி மூன்று மாதங்களுக்குள் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். பணம் பல வழிகளில் சேரும், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால என்ன செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்பு அனைவரும் பணமே வருக அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் டைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி தான். ஏற்கனவே இந்த மூலிகையை வைத்து நாம் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த வழிபாடை சொல்லியிருந்த நிறைய பேர் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. செய்யாதவங்க வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை தவற விட்டுடாதீங்க. ஸோ வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாடை நீங்க தாராளமாக செய்யலாம். வெள்ளிக்கிழமையும் அமாவாசை இருக்கு, சனிக்கிழமையும் அமாவாசை இருக்கு. நீங்க வெள்ளிக்கிழமை இரவுக்குள்ளார இதை செய்வது அப்படிங்கிறது முழு பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும்.
இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த பொருள் தாங்க அந்த சக்தி வாய்ந்த மூலிகை. இந்த மூலிகையோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிமதுரம். நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது. மருத்துவ குணங்கள் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இதனுடைய ஆன்மீக குணங்கள் நிறைய பேருக்கு வெளியில தெரியாது. அதனால இது நம்ம இப்போ சொன்னா கூட என்னங்க இதெல்லாம் கூடமா பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். எப்படி வந்து நம்ம ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், வசம்பு இதெல்லாம் வந்து நம்ம பணத்தோட வைக்கிறோமோ அதே போலவே இந்த அதிமதுரத்துக்கும் அசாத்தியமான பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒரு பத்து ரூபா கொடுத்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கலாம். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். அல்லது சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சனிக்கிழமை பகல் பன்னெண்டரை மணிக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சுடுங்க. ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் பெரிய செலவு எதுவும் கிடையாது. எல்லாத்துக்குமே அடிப்படை மூலதனம் வந்து உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் உழைக்கிற மாதிரி எப்பொழுதுமே உழைச்சிக்கிட்டு இருங்க. நேர்மறை எண்ணத்தோடு தின தினந்தோறும் நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை செய்யுங்க. கூடவே இதை வந்து நீங்கள் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்க. அதிலும் வெள்ளிக்கிழமை நிறைந்த அமாவாசை இரவு நம்ம ந இதை செய்வது அப்படிங்கிறது நல்ல பலன் தரும். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில், உங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, ஹேண்ட்பேக்கில், கல்லாப்பெட்டியில், லாக்கரில் எங்கே வேணாலுமே வைக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம இப்போ பூசிடலாம். இப்போது ஒரு பீஸ் அதிமதுரத்தில் நம்ம மஞ்சள் தடவி குங்குமமும் வச்சாச்சு, சரிங்களா? இதை வந்து ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டில், பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ, நான் ஐம்பது ரூபாய் எடுத்திருக்கிறேன், நூறு ரூபாயோ, ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டில் இதை வச்சு நீங்கள் வந்து சுருட்டிடுங்க. அதாவது வெளியில் பார்த்தீங்கன்னா ரூபாய் மட்டும்தான் தெரியணும், இந்த அதிமதுரம் தெரியக்கூடாது. ஒரு இடத்துல வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு ரூபாய் நோட்டை இதை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் முதல்ல ஒரு இடத்துல வச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் இருந்துச்சுன்னா அடுத்த அமாவாசையில் நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு இடத்துல கூட வைக்கலாம். ஸோ இதை மாதிரி நம்ம சுருட்டிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு நூல் போட்டு கட்டிடணும். இது வந்து எல்லாமே முன்னோர் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அமாவாசை தினத்துல இந்த மாதிரியான தாந்திரிக விஷயங்கள்லாம் நீங்க செய்யணுங்க. சில பேர் எங்களுக்கு அமாவாசை படையலே நாங்கள் பண்ணதே கிடையாது, எங்களுக்கு பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்க காகத்திற்கு மட்டுமாவது சாப்பாடு வைங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நிலைவாசல்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு மதியம் பன்னிரெண்டு மணி போல ஒரு டம்ளர் தண்ணீரும் கொஞ்சம் இனிப்பும் மட்டும் நீங்க வையுங்க, அதுவே கூட போதுமானது. ஸோ இதை நம்ம இதை மாதிரி நூல் கட்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு வச்சு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துலையும் கையோட நீங்க வச்சிடுங்க. சுக்கிரஹோரை நேரத்துலையும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரஹோரை இரவு எட்டு டு ஒன்பது தானே, அந்த நேரத்துலையும் இதை நீங்க தாராளமாக செய்யலாங்க. இப்ப நம்ம பணப்பெட்டியில இதை வைக்க போறோம். ஆஹ் லக்ஷ்மி தாயார்கிட்ட வேண்டிக்கிட்டு கையோட வந்து நீங்க பணப்பெட்டிலேயோ அல்லது உங்களுடைய லாக்கர்லேயோ அல்லது வேலை செய்யற இடமா இருந்தா அங்க வந்து கேஷ் பாக்ஸ்லேயோ நீங்க எங்க வேணாலும் வைக்கலாங்க. இப்படி நம்ம வைக்கும் பொழுது பணம் அப்படிங்கிறது வீண் விரைய செலவு ஆகாது. பணம் வந்து நம்மளால சேமிக்க முடியும். பணத்தை சேமித்து ஒரு நகைச்சீட்டு கட்டணும், இல்லை ஒரு எஃப்டி கட்டணும் அப்படின்னாலும் நம்மளால அதை கட்ட முடியும். இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆர்டி கட்டுறீங்க அப்படின்னாலும் நம்மளால கட்ட முடியும். ஏன்னா சில பேரால நிறைய எங்க வீட்டில் வந்து ரெண்டு மூணு பேர் சம்பாதிக்கிறோம், ஆனா எங்களால வந்து எதுவுமே சேமிக்கவே முடியல, கைக்கு வருது செலவாகுது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் செய்யலாம். ஏன்னா நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கையே. நம்ம என்னதான் உழைப்பு எல்லாமே பண்ணாலும் இப்படிப்பட்ட சில விஷயங்களை ஒரு நல்ல நாள்ல செய்யும் பொழுது நமக்கு முழு பலன் கிடைத்தே தீருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.